உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்றைக்கு நாம இந்த 12 ராசிகளுக்குண்டான பலன் பார்க்கிறோம். ஒவ்வொரு ராசியும் அவங்களுடைய பிறப்பின் அடிப்படையில் அவங்க வாழ்நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இப்ப அதுல துலாம் ராசியை பத்தி பேச போறோம். இப்ப 12 ராசிக்காரங்கள் இருக்கிறாங்கன்னா 12 ராசிக்காரங்களும் ஒரே விதமாக ஒரே மாதிரியான தொழில் செஞ்சு அவங்களால பிழைப்பை நடத்துவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஒரு பலன் இருக்கிறது. அப்ப அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வரலாம், அதை பத்தி தான் இந்த வீடியோல விளக்கமாக தெளிவாக பார்க்கிறோம். நேயர்களே, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக பாருங்க. இதை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை நீங்க எடுத்துட்டு போகலாம். அதனால கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அப்ப துலாம் ராசி, துலாம் ராசி அப்படின்னாவே சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். சுக்கிரன் அப்படின்னாவே கலஸ்தர காரகன், கலஸ்தர காரகன். ஒருத்தருடைய வாழ்க்கையில நல்ல செல்வாக்கா, செல்வந்தராக, நல்ல சந்தோஷமாக வாழ்வதற்கு உரிய கிரகமே சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானின் ஆட்சி வீடாக கொண்டதுதான் துலாம். அப்ப இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, வாழ்க்கையில நம்ம எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும், நம்ம கீழே போயிடக்கூடாது, அடுத்தவங்களை காட்டிலும் ஒரு படி நம்ம மேல இருக்கணும், அவங்க கிட்ட நம்ம தோத்து போகக்கூடாது, எப்படியாவது நம்ம வளரணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்ப இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியினால கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த பண வரவு சிறப்பாக இருக்கும். அப்ப அந்த செவ்வாய் பகவான் இவர்களுக்கு பணம் வரக்கூடிய வழியை கண்டிப்பா காட்டி கொடுப்பாரு, சம்பாரிச்சும் கொடுப்பாரு. அப்ப இவங்களுக்கு அந்த செவ்வாய் பகவானால முதல் அந்த கவர்மெண்ட் தொழில், சென்ட்ரல் கவர்மெண்ட் தொழில், இதுல வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இவங்க பார்க்க போனா சொந்த தொழில் செய்யறாங்க அப்படின்னா இந்த இரும்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இயந்திரம், மோட்டார் சம்பந்தப்பட்டது, இந்த தொழில நல்லா இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே சமயத்துல இந்த மிலிட்ரி சம்பந்தப்பட்டது, இந்த வெப்பன்ஸ் தயாரிக்கிறது, மிலிட்ரிக்கு தேவையான ஆயுதங்களை தயாரித்து கொடுப்பது, ரெண்டாவது பார்க்க இந்த மோட்டர் செய்யறது, இந்த மிஷினரி செய்யறது, இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம். அப்ப இந்த செவ்வாய் பகவானால கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன விஷயத்துல அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 9ஆம் இடம் என்பது புதனுடைய வீடு. அப்ப அந்த புதனுடைய ஆதிபத்தியம் என்ன அப்படின்னா இந்த ஐடி சம்பந்தப்பட்டது, அந்த லைன்லயும் இவங்க படிக்கலாம். அதுபோக டிப்டோ கரன்சி, ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்றது, ஒரு முதலீட்டாளர்களாக இருக்கிறது, கண்டிப்பாக இவங்க நல்லா இருப்பாங்க. அப்படி நல்லா இருந்து இவங்க வாழ்க்கையில இவங்க முயற்சி பண்ணி இவங்க ஜெயிப்பாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த 10ஆம் இடம் என்பது சந்திர பகவானுடைய வீடு. அப்ப அந்த 10ஆம் இடத்து அதிபதிங்கிறது நீர் சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணலாம், வாட்டர் can சம்பந்தப்பட்ட சப்ளை பண்ணலாம், கடல் நீர்ல அந்த கடல் நீரை சேமிச்சு அதுல உப்பு எடுக்கிறாங்க, அது செய்யலாம். அது போக அந்த நீர் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் இந்த துலாம் ராசிக்காரங்க செய்யலாம். அது போக இந்த சந்திர பகவான் அப்படின்னாவே கற்பனை திறன், அது போக அவங்க வந்து லக்ஸரி லைஃப், அது போக இந்த ஹோட்டல்ஸு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தங்கும் விடுதிகள், இதன் மூலியமாக அவங்களுக்கு வருமானத்தை கண்டிப்பாக சம்பாரிச்சு கொடுக்கும். அப்ப அந்த ஹோட்டல்ஸ், தங்கும் விடுதிகள், அந்த சொகுசு இடங்கள், அதுல வந்து பார்க்கணும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், தாராளமாக செய்யலாம். அப்படி இன்வெஸ்ட் பண்றதுனால நல்ல வருமானம் வரும், அதுல நீங்க சம்பாதிக்கலாம். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடம் என்பது என்னன்னா சனி பகவானுடைய வீடு, 4ஆம் இடமும் சனி பகவானுடைய வீடு. அப்ப அந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைய இருக்காது. பெண் குழந்தையும் இருக்கும், ஆண் குழந்தையும் இருக்கும். யாராவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அவங்க ஜாதகத்துல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் லேட்டா கிடைக்கும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அப்ப அவங்க வந்து அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்து என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்ல விஷயம். அப்ப இவங்களுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியத்துல குறை இருக்காது. இந்த 5ஆம் இடம் சனி பகவான் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இந்த மறைமுகமான மறைந்து போன இந்த டிடெக்டிவ் சம்பந்தப்பட்டது, அதாவது துப்புரவு, இது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்க ஈடுபாடு பண்ணலாம். அமானுஷ்யம், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுக்கு ஈடுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துல போனாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு நல்லாவும் இருக்கும், எந்த குறையும் வராது. அது போக மிஷினரி சம்பந்தப்பட்டது செய்யலாம். இது மாதிரிலாம் நல்லா இருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த 10ஆம் இடம் என்பது 11ஆம் இடம் என்பது சூரிய பகவானா வராங்க. அப்போ வந்து இவங்க வந்து வாழ்க்கையில நாம் ஏதோ ஒரு விஷயத்துல லீடரா வரணும், நாம இவங்களுக்கு தலைவராக வரணும், நாம அரசியல நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஆசைப்படலாம். 90% சக்சஸ் ஆகும், அந்த 10% சக்சஸ் ஆகாது. ஏன் சக்சஸ் ஆகாது அப்படின்னா அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது இவங்களுக்கு பாதகாதிபதியாக வந்துடுறாங்க. அப்ப அந்த பாதகாதிபதியாக அந்த சூரிய பகவானே வர்றதுனால அந்த சூரிய பகவானுங்கிறது நவகிரகங்களின் அரசன். அப்ப அந்த சூரியனே பாதகாதிபதியாக வர்றதுனால கண்டிப்பாக இவங்க ஆசைப்படலாம், ஆனா அடைய முடியாது. 100ல யாரோ ஒரு சிலர்தான் அந்த அனுகிரகங்கள் கிடைக்கும் மொழியோ கண்டிப்பாக இவங்க வந்து பார்க்க போனா நினைச்சதை சாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு ஒரு தலைவரா வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவுதான். இது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குரு பகவான் 3, 6 கூடிய ஆதிபத்தியம் பெறுகிறார். அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது கண்டிப்பா துலாம் ராசிக்காரங்களுக்கு இல்லை. எப்பவுமே வந்து இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், திருமண வைபோகங்கள் கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இவங்களுக்கு கெட்டு போச்சு. அப்படி கெட்டு போனதுனால இவங்க வந்து சித்தர்கள் சம்பந்தப்பட்டது, முனிவர்கள் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி அந்த சித்தர்கள் சமாதி இதை தான் அதிகமாக வழிபட்டு வரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குருமார்களுடைய ஆசி அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால இவங்களுக்கு வந்து +2 படிக்கும் போதோ காலேஜ் படிக்கும் போதோ இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸோ அவங்களுடைய ஆசி கண்டிப்பா தேவை. இல்லை இவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, வயசுல அதிகமா இருக்கிறவங்க, அவங்களுடைய அனுகிரகம் கண்டிப்பா தேவை. எப்பவுமே அந்த குருமார்களுடைய அனுகிரகம் இவங்களுக்கு இருந்துட்டே இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதனால பாத்தீங்கன்னா இவங்க வந்து திட்டை இல்லைன்னா இந்த ஆலங்குடி இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்க்க போனா இவங்க போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. பாடி, திட்டை, ஆலங்குடி இந்த மாதிரி இடத்துக்கு, இந்த மாதிரி தெய்வ ஸ்தலங்களுக்கு இவங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்க வந்து செய்யக்கூடாத தொழில் எதுனா இந்த கலை சம்பந்தப்பட்டது, இயல் இசை நாடகம், அந்த பெண்களுக்கு தேவையான வாசனை பொருள்கள், பெண்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், இதெல்லாமே செய்யாமல் இருந்தாவே இவங்க வாழ்க்கையில தப்பிச்சுக்கலாம். இது எல்லாமே செஞ்சு நஷ்டப்படுறதுக்கு செய்யாமல் இருப்பது நல்ல விஷயம். அப்ப அது போக பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு வந்து மாற்று வழி என்ன அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோசியர்கிட்ட பார்த்து, இல்லைன்னா இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்ககிட்ட கூட நீங்க பார்க்கலாம், பார்த்து அதற்கு என்ன வழிமுறைகளோ அதை நீங்க செஞ்சுக்கோங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியான எண் எடுத்துட்டீங்கன்னா 2ஆம் நம்பர் ரொம்ப நல்லா இருக்கும், 9ஆம் நம்பர் நல்லா இருக்கும், 10ஆம் நம்பர் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஆகாத எண் அப்படின்னு எடுத்துட்டா 3வது, அதாவது 3ஆம் எண், 6ஆம் எண். இந்த 6 3 அப்படிங்கிறது உங்களுக்கு என்னைக்குமே ஆகாது. உங்களுக்கு வந்து உகந்த கலர் எதுன்னு எடுத்துட்டீங்கன்னா வெள்ளை கலர். உங்களுக்கு ஆகாத கலர் எதுன்னு எடுத்துட்டீங்கன்னா மஞ்சள் கலர் கண்டிப்பாக உங்களுக்கு என்னைக்குமே ஆகாது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த குரு வழிபாடு செஞ்சு வந்தாவே கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. அப்போ துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில நான் சம்பாதிக்கணும், நான் சாதிக்கணும், நான் கஷ்டப்பட்ட முன்னுக்கு வர முடியல, இன்னைக்கு வரைக்கும் நான் சோதனையை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், வேதனை தான் பட்டுட்டு இருக்கிறேன், இதிலிருந்து நான் மீள்வதற்கு என்ன வழிபாடு தேவை அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலுமே நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.